ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு சார்பில் பெண்களுக்கு 100 இலவச நாட்டுக்கோழி குஞ்சுகள் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பாக 2024-25ஆம் ஆண்டில் ஏழ்மை நிலையிலுள்ள கணவரை இழந்த கைவிடப்பட்ட மற்றும் ஆதரவற்ற 38,700 பெண்களுக்கு நாட்டின் கோழி குஞ்சுகள் 50 விழுக்காடு மானியத்தில் வழங்கப்பட உள்ளது. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கிறது, எப்படி வாங்குறது, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த திட்டத்தில் ஒரு பயனாளிகளுக்கு 40 கோழி குஞ்சுகள் வீதம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதற்காக மொத்த செலவினம் 6,24,00,000 செலவில் வழங்கப்படுகிறது. மானியத்தில் நாட்டுக்கோழி குஞ்சுகள் வழங்கும் திட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றியத்திற்கு 100 பயனாளிகள் வீதம் 14 ஊராட்சி ஒன்றியங்களுக்கு 1400 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளி ஏழை பெண்ணாக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர் மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளி அந்த கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராகவும் கோழி வளர்ப்பில் ஆர்வம் கொண்டவராகவும் இருக்க வேண்டும். பயனாளி சொந்த செலவில் 3200 செலவில் கொள்முதல் செய்திடும் திட்டம் பெற்றவராக இருக்க வேண்டும். சுய சான்று வழங்கிய ரசீது சமர்ப்பிக்கப்பட்டவரின் 50% மானியம் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இந்த திட்டத்தில் தமிழ்நாடு வாழ்வாதார இயக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட உள்ள நிலையில் தற்போது திருச்சி மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தேவைப்படுபவருக்கு ஷேர் பண்ணுங்கள்.